வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் சேதுபதி தற்போது நித்திலன் இயக்கத்தில் மகாராஜா படத்தில் நடித்து முடித்துள்ளார். திரைப்படம் வரும் ஜூன் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சில நாட்களுக்கு முன் துபாயில் புர்ஜ் ஹலிபாவில் மகாராஜா திரைப்படத்தின் போஸ்டர் திரையிடப்பட்டது. இப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகளிலும் வெளியாக உள்ளது. நேற்று ஹைதராபாத்தில் உள்ள அபர்ணா மாலில் ப்ரமோஷன் பணிகளில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். அதில் விஜய் சேதுபதி அளித்துள்ள பேட்டியில், மகாராஜா எனக்கு 50வது படமாக அமைந்தது மகிழ்ச்சி. சினிமாவில் எல்லோரிடமிருந்தும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றிருக்கிறேன். விமர்சனம், பாராட்டுகளை சமமாகவே பார்க்கின்றேன். சினிமாவுக்கு வருவதற்கு முன்னால் துபாயில் வேலை பார்த்தேன். பல வருடங்களுக்கு பிறகு துபாயில் புர்ஜ் கலிபாவில் எனது படத்தின் போஸ்டர் வந்தபோது ஜெயிக்க வேண்டும் என்று துபாய் தெருக்களில் சுற்றியதுதான் நினைவுக்கு வந்தது. நிறைய படங்களில் நடித்த பிறகும் ஒரு நடிகனாக எனக்கு நிறைவு ஏற்படவில்லை. என்னை மக்கள் செல்வன் என்று அழைக்கும் போது கேட்க நன்றாக இருக்கிறது. 50 படங்களில் நடித்து விட்டேன். பல படங்களுக்கு எனக்கு முழுமையான சம்பளம் இன்னும் வரவில்லை. காசோலை கூட பணமின்றி திரும்பி வந்திருக்கிறது. ஆனாலும் தயாரிப்பாளர்கள் படம் எடுக்க வருவதை நான் வரவேற்கின்றேன். எனக்கு படம் இயக்க ஆர்வம் இருக்கிறது. விரைவில் படம் டைரக்ட் செய்வேன். ரசிகர்கள் தொலைவில் இருந்து வர வேண்டியிருப்பதால் அவர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க நான் ரசிகர்கள் சந்திப்பு நடத்துவது இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.